எப்பேற்பட்ட மரண பயமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காலசர்ப்ப தோஷமா இருந்தாலும் சரி, அதை ஈஸியா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மகா மந்திரம் உண்டு. சொல்றேன் கேளுங்க. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு முறை என்ன ஆகுது, ஆஹ் மிருகண்டு முனிவர், அவருக்கு குழந்தை இல்லை. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியல, என்னென்னவோ ட்ரை பண்றாங்க, முடியல. உடனே என்ன பண்ற, சிவனை நோக்கி தவம் இருக்கார். தவம் இருக்கும்போது சிவன் அவருக்கு காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுக்கும்போது எனக்கு ஒரு குழந்தை வேணும், எனக்கு ஒரு வாரிசு கொடுங்கன்னு கேட்கிறார். கேட்கும்போது சொல்றாரு, சரி உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்னு, நல்ல புத்திசாலியான குழந்தை, ஆனா ஆயுள் கம்மி, இது ஒண்ணு. இல்ல ஒரு மந்தமான புத்தி இருக்கிற குழந்தை, ஆயுள் நீட்டு, உனக்கு எது வேணும்னு கேட்கிறார். இவரு ஞானத்துல பார்க்கிறார், பார்த்துட்டு எனக்கு புத்திசாலித்தனமான ஒரு குழந்தைய கொடுங்கன்றார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சிவன் என்ன பண்றாருன்னா அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு. அப்போ அவங்க குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. அந்த குழந்தைக்கு மார்கண்டேயன்னு பேர் வைக்கிறாங்க. ஓகேங்களா? சோ என்றும் பதினாறு மார்கண்டேயர் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவருடைய கதை தான் இது. அப்போ மார்கண்டேயர் என்ன பண்றாரு, வளர்ந்துட்டு வரும்போது இவருக்கு கல்வி எல்லாமே வரும், பயங்கர ஷார்ப், வேதங்கள் எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சிடறாரு, நல்ல ஞானம் வருது, சிவபக்தி முத்தி போது அவருக்கு. அப்படி இருக்கும்போது டெய்லி சிவாலய பணிகள் செய்கிறார். அவருக்கு பதினாறு வயசு ஆகும்போது அவருடைய மரண நேரம் வருது. அப்போ சிவ பூஜையில உட்காந்துட்டு இருக்காரு. சிவன் கோவிலுக்குள்ள மூலஸ்தானத்துல சிவனை வழிபட்டு இருக்காரு. ஸோ அந்த நேரத்துல ஆஹ் யமனுடைய பூதகணங்கள் வந்து அவரை எடுக்க முடியாது, ஏன்னா மூலஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்ப யம தர்மராஜரே வர்றாரு, நேரா வந்து நம்ம அவரை எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து அவர் உயிரை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. அவர் உள்ளே இருக்காரு, வெளில வரல. சரின்னு அவருடைய பாசக்கயிறை தூக்கி போடுறாரு. போடும்போது அந்த பாசக்கயிறு மார்கண்டேயனோட கழுத்துல மாட்டிக்குது. இவர் என்ன பண்றாருன்னா, மரணம் வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் சிவனை விடுறதுக்கு மனசு இல்லாம கட்டி பிடிச்சுக்கிறாரு. லிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு வரவே இல்லை, ரொம்ப அவஸ்தைப்படுறாரு. அதை பார்த்தோன்னே சிவனுக்கே மனசு இறங்கி அந்த இடத்துல சிவன் காட்சி கொடுத்து யமனையே போன்னு விரட்டி அடிச்சிடறாரு, தூக்கி மிதிச்சுட்டு தள்ளி போட்டுறாரு, என்னுடைய சிஷனை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு. அந்த பதினாறு வயதில் சிவனை நேரடியா தரிசனம் பண்ணி உனக்கு என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்ட சிரஞ்சீவிகள்ல ஒருத்தரா மாறினார் மார்கண்டேயர். சோ அந்த மார்கண்டேயர் சிவனை நினைச்சு அப்போ வழிபாடு பண்ணி அவரு எழுதிய மந்திரம் தான் இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த ஒரு மந்திரம் ஒரு இப்பேற்பட்ட வியாதியும் விலக்கக்கூடிய சக்தி உண்டு. ஓகேங்களா? மரணத்தையும் நிறுத்தக்கூடிய சக்தி இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்துக்கு உண்டு. நம்பிக்கையாக சொன்னால் உண்டு. ஓம் திரயம்பகம் யஜாமஹேம் சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருக மிவ பந்தனாத் மிருத்யோர் முக்கியமாம் ருதா. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல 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 எப்பேற்பட்ட வியாதியா டாக்டரை கைவிட்ட கேஸ் எல்லாம் இந்த மந்திரம் சொல்லி சக்சஸ் ஆன வரலாறுகள் உண்டு. ஸோ இந்த மந்திரம் தொடர்ந்து சொல்ல சொல்ல இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்துடைய பவர் எனர்ஜி உடல்ல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியெடுத்து அந்த கிருமிகளை அழிச்சு ஆரோக்கியத்தை கொடுக்கும். தொடர்ந்து நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டே வர்றவங்களுக்கு அவங்க ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம் இருந்தால் கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகும். அது கண்கூடாக பார்த்த எடுத்துக்காட்டுகள் இதெல்லாம். ஓகேங்களா? மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை யார் தொடர்ந்து ஜபம் பண்ணிக்கிட்டே வராங்களோ அவங்களுக்கு மரண பயம், தொழில பயம், குடும்பத்துல பிரிவு வந்துருமோன்ற பயம், ஏதாவது எப்பவுமே அந்த பயம் பயம் பயம்ன்ற அந்த ஒரு படபடப்பு, இது எல்லாமே விலகி அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை ஈஸ்வரன் கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு மார்க்கண்டேயர் உருவாக்கிய இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம் உங்கள் அனைவரையும் காக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.